வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்முடைய சேனலில் முருகப்பெருமானின் திருப்புகழ் பாடலை தான் நம்ம கற்றுக்க போகிறோங்க. அதாவது இப்போ நவராத்திரி போயின்னு இருக்கு இல்லையா, நம்ம வீடுகளில் பூஜை செய்வோம். நம்ம மாலை பொழுதில் விளக்கேற்றி வச்சுட்டு அம்மன் பாடல்களில் பாடலாம். மற்றும் திருப்புகழ் முருகப்பெருமானின் பாடலை பாடலாம். முருகனுக்கு வேல் கொடுத்ததே அம்மன் ஆதி பராசக்தி தாயானவள் தன்னுடைய அனைத்து சக்திகளையும் வேலாக திரட்டி முருகப்பெருமானிடம் கொடுத்ததாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் நம்ம திருப்புகழ் பாடலையும் நம்ம பாடலாம். என்ன பாடல் வேணாலும் நம்ம மாலை பொழுதில் அம்மன் முன்னாடி அமர்ந்து பாடலாங்க. அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது முருகப்பெருமானின் திருப்புகழ் அற்புத சக்தி வாய்ந்த திருப்புகழ் பாடலுங்க. அதில் நம்ம சின்ன பாடலை தான் நம்ம இன்றைக்கி கற்றுக்க போகிறோம். ரொம்ப ஈஸியான பாடலுங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரியாதவங்க இந்த பாடலை பார்த்து நீங்கள் கற்றுக்கலாம். எல்லார்கிட்டேயும் திருப்புகழ் புக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி புக்கு இல்லாதவங்க இதை ஒரு நோட் புக்கை எடுத்து வச்சுட்டு நோட் புக்கில் எழுதி வச்சுட்டு பாடலாம். என் கூடவே சேர்ந்து பாடலை ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம். ராகமும் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. சிறு குழந்தை முதல் பெரியவர்கள் வரை இந்த பாடலை பாடலாம். அதாவது இந்த திருப்புகழ் முருகன் பாடலை எப்போ பாடணும் அப்படின்னா, கிருத்திகை அன்னைக்கும் பாடலாம், சஷ்டி தினம் அன்னைக்கும் பாடலாம், மற்றும் செவ்வாய்க்கிழமை பாடலாம், வெள்ளிக்கிழமையில் பாடலாம், ஞாயிற்றுக்கிழமையில் பாடலாம். ஏன் தினம்தோறுமே நம்ம வீட்டில் பாடலாம்ங்க. மற்றும் இப்போ நவராத்திரி நேரத்தில் அம்பாள் முன்னாடி நம்ம மாலை பொழுதில் நம்ம இந்த பாடலை பாடலாம். கோவில்லையும் பாடலாம். அதாவது அம்மன் பாடலை தான் பாடணும் அப்படின்னு கிடையாதுங்க. அதாவது முருகப்பெருமான் கிட்ட இருக்கிற வேல் அற்புத சக்தி வாய்ந்த வேல். அதாவது நம்ம ஏற்கனவே பார்த்தா மாதிரி ஆதி பராசக்தி தாய் தன்னுடைய அனைத்து சக்திகளும் ஒன்றாக திரட்டி அந்த வேல் வடிவமாக முருகப்பெருமான் கிட்ட கொடுத்திருக்கிறார். சூரனை வதைப்பதற்காக அம்மன் தன்னுடைய சக்திகளை திரட்டி முருகப்பெருமானிடம் வேலை கொடுத்ததாக ஒரு ஐதீகம் இருக்குங்க. அதனால் வேல் சக்தி வாய்ந்த வேல் பாடல் கூட நம்ம இதை சொல்லலாம். இது வேல் மாறலுக்கு சமமான பாடல். இது அற்புதமான பாடல், முருகப்பெருமானுடைய பாடல். மற்றும் இந்த பாடல் முருகப்பெருமானுடைய ஆறு முகங்களை பற்றி கூறுகின்ற பாடல். ஆறு முகங்களும் 12 கரங்களையும் விளக்குகிற பாடல். அற்புதமான அதிசக்தி வாய்ந்த பாடல். முருகப்பெருமானுடைய ஆறு முகங்களை வர்ணித்து போற்றி புகழ்ந்து பாடுகின்ற பாடல். ஒவ்வொரு முகத்திற்கும் ஒவ்வொரு கலை மற்றும் சொரூபம் இருக்கிறது இல்லையா? அந்த சொரூபமும் அந்த சக்தியும் ஒன்றாக திரட்டி அருணகிரிநாதர் நமக்கு பாடலாக கொடுத்திருக்கிறார். அந்த அற்புத பாடலை நம்ம இன்னைக்கு கற்றுக்கலாம் வாங்க. முருகப்பெருமானுடைய திருப்புகழ் புக்கு இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கோங்க, என் கூடவே சேர்ந்து பாடுங்க. அதாவது பாடலை ஆரம்பிக்கலாம் வாங்க. ஏறு மயிலேறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே. ஏறு மயிலேறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே. கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே. கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே. மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே. மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே. ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஏறு மயிலேறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே. கூறுமடியார்கள் குறை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே. மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே. ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே.
இவ்வளவு அற்புதமாக இருக்குது பாருங்கள். ராகமும் நல்லா இருக்குது பாருங்கள். அதாவது முருகப்பெருமானுடைய 12 முகத்தை பற்றி நம்ம பாடுறோம். ஏறு மயிலேறி விளையாடு முகம் ஒன்றே. முருகப்பெருமானுடைய முகம் மயிலில் ஏறி விளையாடும் போது இருக்கின்ற முகம் ஒன்றே. அது மட்டும் இல்லைங்க, ஈசருடன் ஞான மொழி, அதாவது சிவபெருமானிடம் ஞான மொழி பேசும்போது இருக்கின்ற முகமும் ஒன்று. அது மட்டும் இல்லை, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே. அதாவது அடியார் பெருமக்கள் ஆகிய நாம நம்ம முருகப்பெருமானிடம் முறையிட்டு வேண்டிக் கொள்கின்ற அனைத்து செயல்களையும் வேண்டுதல்களையும் முருகப்பெருமான் நம்முடைய துன்பங்களை நீக்கி போடுகின்ற முகமாக திகழ்வதும் ஒரே முகமாக காட்சியளிக்கிறதாம். குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே. முருகப்பெருமான் வேல் வாங்கி தன்னுடைய தாயார் ஆதிபராசக்தி கிட்ட இருந்து தன்னுடைய வேலை வாங்கி நிற்கின்ற முகமும் ஒரே முகமாக திகழ்கிறதாம். மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே. அதாவது சூரரை அசுரரை அழிக்கின்ற போது இருக்கின்ற முகமும் ஒரே முகமாக திகழ்கிறதாம். மற்றும் வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே. முருகப்பெருமானுடைய முகம் வள்ளியை மனம் புணரும் போது இருக்கின்ற முகமும் ஒரே முகமாக காட்சி அளிக்கிறதாம். ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும். எங்களுக்கு ஆறு முகமான பொருள், உம்முடைய ஆறு முகமான அனைத்து பொருள்களையும் எங்களுக்கு அருள் பொழிய வேண்டும். எங்களுக்கு உம்முடைய ஆசீர்வாதங்களும் அனுகிரகமும் எங்களுக்கு வேண்டும் என்று ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே, ஆதி அருணாச்சலத்தில் அமர்ந்த பெருமானாகிய முருகப்பெருமானே, உம்முடைய ஆறு முகங்களின் பொருள்கள் அனைத்தும் எங்களுக்கு தந்தருள்வாராக. மற்றும் எங்களுடைய துன்பங்களையும் பிரச்சனைகளையும் நீக்கி போடுவீராக முருகப்பெருமானே என்று உம்முடைய கருணையை எங்களுக்கு பொழிவீராக என்று முருகப்பெருமானை போற்றி புகழ்ந்து அவருடைய 12 கரங்களையும் மற்றும் 6 முகங்களையும் நாம் போற்றி புகழ்ந்து பாடி நம்முடைய வேண்டுதல்களை வைக்கும் பாடலாக இந்த பாடல் அமைகிறதுங்க. அருணகிரிநாதர் அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த திருப்புகழ் பாடல் அருமையான பாடல், அருமையான பதிகம்ங்க. எல்லாருக்கும் இந்த பாடல் போய் சேர வேண்டுங்க. கண்டிப்பாக அவர்களுடைய துன்பமும் மறையட்டும். அதன் மூலம் நம்முடைய துன்பங்களும் பிரச்சனையும் தானாகவே மறையும். அதனால் இந்த பாடலை நிறைய பேருக்கு ஷேர் செய்யுங்க. தெரியாதவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க.
முருகப்பெருமானுடைய அருளையும் மற்றும் முருகப்பெருமானுடைய திருப்புகழ் சிறப்பையும் மற்றும் திருப்புகழ் பாடலையும் தெரியாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கெல்லாம் இந்த பாடல் மூலமாக தெரிய வந்து தானும் பாடலை பாட ஆரம்பிப்பாங்க. அதனால் பாடாதவர்களையும் நம்ம பாட வைக்கலாம். அதுவும் நமக்கு ஒரு புண்ணியமாக திகழும். அதனால் நிறைய ஷேர் செய்யுங்கங்க. எவ்வளவு அற்புதமான அருமையான பாடல் பாருங்கள். ராகமும் ஈஸியாக இருக்குது இல்லையா? இது சிறு குழந்தை முதல் பெரியவர்கள் வரை பாடலாம். இது நவராத்திரியும் போதும் நம்ம வீட்டில் பாடலாங்க. திருப்புகழை பாட பாட நம்முடைய துன்பங்கள் தானாகவே பனியில், அதாவது சூரியனை கண்ட பனி போல தானாகவே மறையுமாம். அதனால் திருப்புகழ் பாடலை நம்ம வீட்டில் பாடலாம். இந்த கொலு வச்சுட்டு சாயந்தரம் அம்மன் முன்னாடி விளக்கு ஏற்றி வச்சுட்டு முருகனுக்கும் ஒரு விளக்கு ஏற்றி வைங்க. வீட்டில் முருகன் படம் இருக்கிறவங்க நெய் விளக்கோ அல்லது நல்லெண்ணெய் விளக்கோ ஏற்றி வச்சுட்டு கோலமெல்லாம் வீட்டில் போட்டு வைங்க. போட்டுட்டு திருப்புகழை பாடுங்க. முருகன் பேரில் முருகனை நினைத்து, முருகனுடைய வேலை நினைத்து இந்த பாடலை பாடுங்க. அப்புறம் அம்மன் பேரில் பாடல் பாடலாம். அதாவது நம்ம பாடலை பாட பாட நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். அது மட்டும் இல்லைங்க, நமக்குள்ளே இருக்கும் இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன், இந்த கோபம், அந்த ஆத்திரம், எதுவாக இருந்தாலுமே, எந்த கெட்ட குணங்கள் இருந்தாலும் அது அப்படியே மறைந்து போகும். அதனால தான் நம்ம பாடலை பாடுகிறோம். மேலும் நம்ம பகவானை மகிழ்வித்து நம்முடைய வேண்டுதல்கள் வைக்கும் பொழுது அது அப்படியே 100% நிறைவேறும் என்பது நம்பிக்கை. அதனால் இந்த நவராத்திரியும் போது இந்த 10 நாட்களும் நம்ம பாடலை பாடலாம். அதாவது கந்தசஷ்டி அப்போவும் நம்ம இந்த பாடலை பாடலாம். திருப்புகழ்ன்றது அருமையான அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த பதிகம்ங்க. அதனால் எல்லாரும் இந்த பாடலை கற்றுண்டு நம்ம இல்லங்களில் பாடலாம். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.